போலி பேராசிரியர் விஷயத்துல நீங்க சிபிஐ என்கொயரி வேணும்னு கேட்டிருக்கீங்க.
ஆமாம் சார்.
எ- எதனால அப்படி ஒரு டிமாண்டை முன்வைக்கிறீங்க?
இல்லை, எனக்கு என்னன்னா மிக மிக எனக்கு சமீபத்தில் வந்து அனைத்தையும் காட்டிலும் மிக மிக அதிர்ச்சி அளித்தது, நான் வந்து ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டது என்னென்னா, அண்ணா பல்கலைக்கழகத்துடைய போலி பேராசிரியர் நியமன மோசடி தான். ஏன்னா ஏறத்தாழ நானூறு கல்லூரியில் இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு கல்லூரி வந்து இந்த போலி பேராசிரியர் நியமன ஊழலில் வந்து சிக்கி இருக்குது. அதை வந்து ஏறத்தாழ நூற்றி ஐம்பது கல்லூரிக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க அண்ணா பல்கலைக்கழகம். என்ன பிரச்சனைனா, ஒரு அதாவது இந்திய தொழில்நுட்ப கவுன்சில் வந்து ஒரு கல்லூரியில் இத்தனை பேராசிரியர்கள் இருக்கணும், இத்தனை வந்து அவங்களோட பேராசிரியர்கள் நான் டீச்சிங் ஸ்டாஃப் இவ்வளோ பேர் இருக்கணும், ஒரு வரையறையை வகுத்து கொடுத்துருக்கு இந்திய தொழில்நுட்ப கவுன்சில். ஆனால் அதற்கு மாறாக அவர்களுடைய செயல்பாடுகள்னா பேராசிரியர்களே இல்லாமல் நூற்றுக்கணக்கான கல்லூரிகள் இயங்கி வந்துள்ளது. பத்தாண்டுகளுக்கு மேலாக இந்த இது தொடர்ந்து நடந்து வந்துள்ளது மிகப்பெரிய அதிர்ச்சி அளிக்கிறது. ஏன்னால் அப்போ இன்ஜினியரிங் காலேஜ் மாண மாணவர்கள் தான், ஏன்னா இன்ஜினியரிங் காலேஜுங்க, இன்ஜினியரிங் காலேஜில் போகும்போது மாணவர்கள் வந்து எல்லாருமே உயர் தொழில்நுட்பம், இன்றைக்கு கரண்ட்டில் இன்றைக்கி என்ன அப்டேட்ஸ் இருக்கணும், இன்றைக்கி அதுக்கான நாலேஜ் வேணும். அப்போ வந்து அதுக்கு எந்த விதமான தகுதியும் இல்லாத ஆசிரியர்கள் வந்து நியமிக்கும் போது அவர்கள் எப்படி பாடம் நடத்துவார்கள்? அதாவது ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்னென்னா, ஒரு பேராசிரியர் வந்து பதினைந்துக்கு மேற்பட்ட கல்லூரிகள், இருபதுக்கு மேற்பட்ட கல்லூரிகள், பத்துக்கு மேற்பட்ட கல்லூரிகள், சிலர்லாம் வெளிநாடுகள் இருந்து இங்கே பேராசிரியர்களில் வேலை பார்த்ததா சொல்கிறாங்க. ஆக இவ்வளவு பெரிய ஒரு மோசடி நடந்துள்ளது. எப்படி ப உயர்கல்வித்துறை கோட்டை விட்டது, அண்ணா பல்கலைக்கழக துணைவேந்தர் என்ன பண்ணாரு அப்படின்ற மிக முக்கியமான கேள்வி கேள்வி. அதை விட மிக முக்கியமாக இந்த மாதிரி கல்லூரிகளை ஆய்வு செய்வதற்கென்று அண்ணா பல்கலைக்கழகத்திலிருந்து ஒரு குழு செல்லும். அது மிக முக்கியமான அந்த ஆய்வுக்குழுவை வந்து அண்ணா பல்கலைக்கழக வேந்தர் தான் ஃபைனலாக நியமிப்பாங்க. அந்த குழு ஒவ்வொரு கல்லூரியிலும் பார்த்து பார்த்தோன்னா வேடிக்கை பார்த்து, தவறுகளை வேடிக்கை பார்த்து சரியாக நடைபெறுவதாக கையெழுத்து போட்டு கொடுத்து நடக்குது. அப்போ மாணவர்கள் வாழ்க்கையில் இந்தியாவின் எதிர்காலத்தினுடைய வந்து மிகப்பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தும் அளவுக்கு அண்ணா பல்கலைக்கழகத்தில் இவ்வளோ பெரிய ஊழல் நடந்துள்ளது. அதனால் எனக்கு என்னன்னா, கல்வித்துறை ஊழலை மட்டும் நம்ம வந்து நிச்சயமாக பொறுத்து கொள்ளவே முடியாது. இது ஏன்னா இந்த ஊழலை வந்து ஒரு சில பாஜக உள்ளிட்ட ஒரு சில அரசியல் கட்சிகள் தான் சுட்டி காட்டியது. ஏன்னா இதில் வந்து பல்வேறு கட்சிகளை சார்ந்தவர்கள் கல்லூரி நடத்துகிறார்கள். அதனால் ஆனால் அதனால் என்னன்னா, இன்னைக்கு தமிழக அரசு வா வாய் மூடி கை கட்டி இருக்கிறது. பள்ளி உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi அமைதியாக இருக்கிறார். பல்கலைக்கழக இந்த வேந்தரும் வேல்ராஜ் அவர்களும் என்ன சொல்கிறாருன்னா, இதற்காக வந்து நான் சிண்டிகேட் கொடுத்து இதை பற்றிலாம் டிஸ்கஸ் பண்ணல, இதற்காக நோட்டீஸ்லாம் கொடுத்துட்டோம், விரிவாக விசாரணை செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. இப்போ கல்லூரிகள்லாம் என்ன கேட்டிருக்குன்னா, எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்கன்னு கேட்டிருக்கு. இப்போ என்னுடைய கருத்து என்ன, நம்மளுடைய கருத்து, அனைத்து கல்லூரிகள் மேலும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். யாரெல்லாம் வந்து அந்த ஆய்வுக்கு சென்றார்களோ கல்லூரியில் இருந்த நம்ம பல்கலைக்கழகத்தில் அவர்கள் மேலும் கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும். இந்த இரநூத்தி தொண்ணூத்தஞ்சு காலேஜிலையுமே வந்து கிரிமினல் வழக்குகள் பதிவு செய்ய வேண்டும். முறையாக விசாரணை நடத்தப்படும். ஏன்னா ஒரு மாணவர்கள் ஃபீஸ் கட்ட முடியலன்னா எந்த அளவுக்கு ஒரு ஒரு கல்லூரியில் பாதிக்கப்படுறாங்க. ஒரு அட்டனன்ஸ் இல்லைன்னா டிசி கொடுக்காம எந்த அளவுக்கு மாணவர்களை வந்து கொடுமைப்படுத்துறாங்க. அவர்களுக்கு மன்னிப்பு நம்ம கொடுக்கறது இல்லை, நாமளும் அதை ஏற்றுக்கிறது இல்லை. அப்போ மாணவர்களை வந்து கண்காணிக்க வேண்டிய இந்த பல்கலைக்கழகங்கள் இவ்வளவு பெரிய ஃபோர்ஜரியை பண்ணும்போது அதை நாம் ஏன் அனுமதிக்க வேண்டும்? அதனால இன்னைக்கு தமிழக அரசுடைய விசாரணை வந்து வளையம் வந்து நிச்சயமாக ஊழல் வளையமாக இருக்கிறது. ஏன்னா உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi அவர்களே இன்றைக்கு அமைச்சராக இருப்பதற்கு லாயக்கற்றவர் தான் இன்னைக்கு. ஏன்னா ஊழல் வழக்கில் சிக்கி தண்டனை பெற்று மீண்டும் வந்து அப்பீலுக்கு போய், அதான் மீண்டும் அப்பீலுக்கு போய் அதான் ஊழல் வழக்கில் மிகப்பெரிய ஊழல் வழக்கில் அவர் சிக்கி இருக்கிறார்.
இல்ல, நீதிமன்றத்தில் இருக்குல்ல அந்த விஷயம்.
அப்படிப்பட்டவர் இந்த மாதிரி ஊழல் நடக்கும்போது அதை வந்து வேடிக்கை தானே பார்ப்பார். ஆக இப்போ அடுத்ததாக திரு கவர்னர் அவர்களை வந்து ஒரு மூன்று பேர் கொண்ட குழுவை அமைச்சிருக்காங்க. மாநில முதல்வர், உயர்கல்வித்துறை அமைச்சர், கவர்னர் அவருடைய அந்த மோதல் போக்கு தொடர்கிறது. கவர்னர் என்னன்னா, ஒரு நல்ல ஒரு பேராசிரியரை வந்து நம்ம வந்து ஒரு நம்மளுடைய பல்கலைக்கழகங்கள் நிறுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி நல்ல ஆட்களை அவர் கேட்குறாரு. இவங்க கொடுக்கக்கூடிய ஆட்கள் வந்து சரியில்லை அப்படின்றது அந்த அதாவது கவர்னருடன் உட்காந்து பேசி ஐந்து பல்கலைக்கழகங்கள் உடனடியாக துணைவேந்தர் நியமனம். தமிழ்நாட்டில் அது வந்து ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஐந்து பல்கலைக்கழகங்கள் துணைவேந்தர் இது இதற்கு நியமிக்கப்படாததற்கு காரணம் என்ன? அப்போ வந்து அப்போ
கவர்னர் தேவையில்லாம தலையிடுறாருன்றதான குற்றச்சாட்டா வைக்கிறாங்க.
இல்லை, அதாவது நீங்கள் இது இது குறித்து
இது மாநில உரிமை சார்ந்த விஷயத்துல கவர்னர் வர வரம்பு மீறி செயல்படுறாருன்னு சொல்றாங்க.
அதான் இது குறித்து உயர்நீதிமன்றம் குறிப்பிட்ட ஒரு கருத்தை சொல்லி கவர்னரோட பேசுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இணக்கமாக வந்து போங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எனக்கு என்னன்னா, நீங்கள் கவர்னர் அதுக்கான முயற்சிகளை நீங்கள் எடுக்கவில்லை, ஒத்துழைப்பு இல்லை என்றால் சட்ட ரீதியான விஷயங்களை நீங்கள் பின்பற்றுங்கள். சட்ட ரீதியாக அதற்கான விஷயங்களை வந்து நீங்கள் வந்து முன்னெடுத்துக் கொள்ளுங்கள். கவர்னரை பொறுத்தவரை இன்றைக்கு தமிழக மாணவர்கள் பாதுகாக்க, அவருடைய உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். தமிழக கல்வித்துறை வந்து நல்ல உயர்ந்த சூழ்நிலைக்கு வர வேண்டும் என்றுதான் அவருடைய நினைப்பும் இருக்கிறது. அதனால் வந்து அவர்களை குற்றம் சாட்டுவதை விட்டுவிட்டு இந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கான முயற்சிகளை எடுங்கள். அதே சமயம் இந்த பல்கலைக்கழக பேராசிரியர் போலி பேச நியமன மோசடியில் வந்து முழுமையான இது வந்து கிரிமினல் குற்றங்க. இவ்வளோ நாள் வந்து இதை பற்றி பேசவே கூட ஒரு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கூட மாணவர்களுக்கு வந்து நம்ம டிசி கொடுக்குறோம், டீச்சர்களை சஸ்பெண்ட் பண்ணுறோம். அப்போ போலி பேராசிரியர் நியமன விஷயத்தில் வேல்ராஜ் அவர்கள் மீதும் குற்ற வழக்கை பதிவு செய்ய வேண்டும். துணைவேந்தர்லாம் பார்க்கக்கூடாது. அப்போ தான் இது ஒரு முன்மாதிரியாக இருந்தால் தான் இனிமேல் இது போல குற்றங்கள் நடக்கக்கூடாது. இது போன்ற குற்றங்கள் கல்வித்துறையில் வந்து ஊழலும் கல்வித்துறையில் வந்து தவறுகளும் வந்து அனுமதிக்கவே முடியாது. இதற்கு தமிழக அரசு உரிய நடவடிக்கையை எடுக்க வேண்டும். எவ்வளவு பெரிய பணம் படைத்தவராக இருந்தாலும், எந்த கட்சியில் அவர்கள் வந்து செல்வாக்கு மிக்கவர்களாக இருந்தாலும், அந்த தவறு செய்த கல்லூரி அதிபர்கள் மீதும் அந்த தவ கல்லூரிகள் முதல்வர்கள் மீதும் கடுமையான குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும்.
நன்றி சார்.
நன்றி சார்.